Sir sir side sir. Sir பாருங்க சார். என்ன நடராஜனா இதெல்லாம் சேர்த்து.
கொஞ்சம் மற்றவங்க இங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. கொஞ்சம் மற்றவங்க எல்லாம் வெளியே வந்துருங்க. நீங்க நீங்க உள்ள போய் சேர்ந்துருங்க.
கொஞ்சம் முன்னாடி சார். வெயில் வெயில் வருது சார். Sir sir.
அப்படித்தான் காமராஜர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் பிள்ளைகளுக்கு மதிய உணவு போட்டார்கள். பள்ளிக்கு வராத குழந்தைகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அதிகம் படிக்கிறார்கள் என்ற கணக்கு எங்களுக்கு வந்திருக்கிறது. ஒரு பள்ளியில் நூறு குழந்தைகள் படித்திருந்தால் மதிய உணவு போட்ட பொழுது அது இருநூறு பிள்ளைகளாக வந்து சேர்ந்தார்கள். காரணம், வறுமையின் காரணமாக குழந்தைகளை கூட வேலைக்கு அனுப்பிவிடுவார்கள். இப்பொழுது ஏதோ ஒரு நாலு எழுத்து படிக்கட்டும் என்று அனுப்பினார்கள். இப்பொழுது குழந்தைகள் மதிய வரையிலே காலையிலே வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு மகிழ்ச்சியாக வந்து பள்ளிக்கூடத்தை உட்கார முடியாத குடும்பங்கள் ஆயிரம் உண்டு.
பொதுவாக கிராமங்களில் என்ன செய்வார்கள்? ராத்திரி சாப்பிட்ட சோற்றிலே கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வைத்திருப்பார்கள். காலையிலே அதை கரைத்து குடித்து விட்டு அதுக்குதான் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நானே போய் இருக்கிறேன், அதுதான் எனக்கே தெரியும். அப்படி சில குழந்தைகளுக்கு நீர் சோறு தண்ணி சோறு போடுவார்கள். இல்லாத குழந்தைகளுக்கு குளம் தண்ணியும் போடுவார்கள். அதை குடிப்பது கூட சமக்கலாம், சங்கடம் இல்லாமல் குழந்தைகள் வந்துவிடும். எனவே தளபதி அவர்கள் பார்த்தார்கள், படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல உணவு கொடுத்தால்தான் நல்ல உடல்நிலை இருக்கும். நல்ல உடல்நிலை இருந்தால் நல்ல அறிவு இருக்கும். நல்ல அறிவு இருந்தால் படிப்பு வரும். Sound body is a sound mind என்பார்கள். சவுண்ட் பாடி அதுதான் சவுண்ட் மைண்ட். சவுண்ட் மைண்ட் என்றால் பலமான அறிவு சார். எனவே அந்த வகையில் இந்த உணவு அளிப்பதுதான் எல்லோரும் கருதுகிறார்கள். பல கோயிலுக்கு பாருங்கள், மதிய சாப்பாடு போடுகிறார்கள். சில பேர் அவருடைய வீடு வீடுகளிலே காலையிலும் மாலையிலும் நம் வீடுகளிலெல்லாம் அந்த காலத்தை போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. இங்கே கிராமத்தில் இருக்கிற தொழிலாளிகள் அந்த வீட்டு பெண்கள் காலையிலும் மாலையிலும் சோறு போடு என்று வருவார்கள். அவர்களுக்கு சோறு போடுவார்கள். இந்த பழக்கம்லாம் இப்போ இருக்கா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு அறுசுவை உண்டியை போட வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த இந்த உணவு கொடுக்கிற பழக்கம் இன்றையிலிருந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. உங்கள் வீட்டு குழந்தைகளை தைரியமாக அனுப்பலாம். காலையிலே சிற்றுண்டி நாங்கள் கொடுக்கிறோம், மதிய சோறு நாங்கள் போடுறோம். முடிஞ்சா பெத்த கடனுக்கு ராத்திரி கொஞ்சம் போடுங்க. ஏன்னா பெத்துட்டு போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக உங்களுக்கு அந்த இரவு கொடுத்துருக்கோம். அதுவும் முடியலன்னு சொல்லுங்க, அதுக்கு யோசனை பண்ணலாம் வேண்டாம். ஆகையினால் அப்ப என்ன அர்த்தம்? குழந்தைக்கு சோறு போடுற பாக்கியமே தாய்க்கு எல்லாம் போயிடும். ஆகையினால என்ன இருந்தாலும் ஆயிரம் போட்டாலும் அவள் கையால் உருட்டி உருட்டி அந்த வாயில் திணிக்கிற பொழுது, அந்த குழந்தை சாப்பிடுகிற பொழுது அந்த முகத்தில் ஏற்படுகிற மகிழ்ச்சியை தான் எல்லா தாயும் விரும்புவாள். அதை என்னுடைய தாயும் விரும்பியிருக்கிறாள், எல்லா தாயும் விரும்புவார்கள். அதனால உங்களுக்கு அந்த சான்ஸ் கொடுத்துட்டோம். நைட்டில் ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டோம், மீதி இருக்கிற போட்டிருக்கிறோம். எனவே குழந்தைகளை தவறாமல் பள்ளிக்கு அனுப்புங்கள் என்பதை உங்களுக்கு எல்லாம் நன்கு தெரிந்து.